இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் இந்த டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இதில் ஒரு போர்ஷன் வந்துட்டு இப்போ சேலுக்குன்னு சொல்லியிருக்காங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது இது ஒரு ரெடி டு ஆக்குபை போர்ஷன் கபோர்டு வசதியோடு இருக்குது இந்த சிங்கிள் போர்ஷனோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரூல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ் நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்